Hello friends, welcome to my channel. இங்கே வந்து காவேரி வந்து ஒரு கன்ஃபியூஷனோடவே இருக்கிறாங்கங்க. விஜயோட வீட்டில் வந்து விஜய் வந்து போய் எல்லாருக்கும் வந்து ஏதாவது டிஃபன் செய்யுமான்ட்டு காவேரியை ரொம்ப உரிமையாக சொல்லும் போது காவேரிக்குள்ளே அப்படியே ஒரு தயக்கம் இருந்துனே இருக்குங்க. உடனே எதையும் விஜய்கிட்ட பேசக்கூடாதுன்னு கிச்சனில் போயிட்டு ஏதோ செய்கிற டைமில் வந்து விஜயும் காவேரியும் எவ்வளோ அன்பாக இருந்த சூழ்நிலையெல்லாம் வந்து அப்படியே வந்து ஸ்க்ரீனில் பேக்ரவுண்டில் வந்து ஓடுதுங்க. ஏன்னா காவேரி வந்து விஜயை வந்து இப்போது ஒருத்தவங்களுக்கு விட்டு கொடுக்க போகுது. விஜ் காவேரிக்கு அதையே நினச்சி மனசு ஃபுல்லாக ஒரு வலியும் ஒரு வேதனையும் இருக்குது. ஏன்னா விஜயை எப்படியாவது வெளியே இட்டுன்னு வந்தே ஆகணுமே. எந்த சைடுமே காவேரிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. இதுதான் வெண்ணிலா கிட்ட இதுதான் ஒரு சான்ஸுன்ட்டு, ஏன்னா அவங்க பண்ண ப்ராமிஸை வந்து ஒழுங்காக நிறைவேற்றணுன்ட்டு காவேரி வந்து ரொம்ப ஜென்யூனாக இருக்கிறாங்கங்க. அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கன்ஃபியூஷனுக்கும் அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மனவெளிக்கும் யார் தான் இதுக்கு தீர்வு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அதுவும் ஒரு கன்சீவாக இருக்கிறவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டால் என்ன ஆகும்? பார்க்கவே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. வேணா நீங்களும் நானும் வந்து விஜயும் காவேரியும் வந்து ஒன்று சேர்த்தரலாமா? எப்படி இருக்கும் அப்பா. இந்த வாரம் ஃபுல்லாக கொஞ்சம் சோகமாக தான் போச்சு. ஆனால் வர வர டே எல்லாம் பார்க்கும்போது விஜயும் காவேரிக்கும் இருக்கிற ஒரு புரிதலும் ஒரு காதலும் வந்து அழகாக வெளிப்பட போகுது. நம்ம மகாநதி.